ஸோ இன்றைக்கி நம்ம டபுள் பீன்ஸ் வச்சு வந்து ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் டபுள் பீன்ஸை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 3 தக்காளி. தக்காளி கொஞ்சம் நான் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் வதக்கிடுவோம் போதும். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு, டபுள் பீன்ஸு கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன் நான். இதில் 2 பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பு இருந்தால் அது கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்புக்கு பதில் பொட்டுக்கடலையே சேர்த்துக்கிறேன். சும்மா திக்னஸுக்கு தான். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு நல்லா முழு. ஸோ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துடணும். இப்போ கொஞ்சம் வதங்கிருக்கு. ஸோ கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துடுவோம். சேர்த்து நான் வதக்கி அதை அரைச்சிட போகிறேன். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துட்டா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லவங்கம், ரெண்டே ரெண்டு லவங்கம் சேர்த்துடலாம். நீங்கள் முதலையே சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே அரைச்சி எடுத்துடுவோம். ஆற வச்சு கொஞ்சம் பட்டை, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம் 2.
2 ஏலக்காயும் சேர்த்துட்டேன். 2 ஏலக்காய் சேர்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக சேர்த்துட்டா போதும், ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம்பாங்கல்ல, அது சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடுவோம். பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, வேறு ஒரு மசாலாவும் வேண்டாம். ஸோ இதை ஆற வச்சு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். குக்கரில் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு டபுள் பீன்ஸு. அதை வந்து குக்கரில் நல்லா மூழ்கிற அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் மாத்திரம் சேர்த்து நல்லா ஒரு 7-8 விசில் விட்டேன். நல்லா வெந்துடுத்து பாருங்கள். ஸோ இதை ஒரு வேறு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம தாளிச்சிட்டு அந்த அரைச்ச விழுதையும் சேர்த்து இதையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒன்றுமே இல்லை, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டேன். ரொம்ப உப்பு போடல, 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு ஆர்டினரி வாட்டர் விட்டு தான் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம வந்து உருட்டிக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நம்ம உருட்டி போட்டுடலாம். உருட்டி போட்டுட்டு அப்புறம் தேய்க்கும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ தேய்க்கிற கல் எடுத்து வச்சுக்கிட்டோம். மாவு உருட்டினதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு முதல்ல லேசாக மாவுல துவச்சிக்கலாம். என்னோடய ஸ்டைல் இதுதான். இப்போ லைட்டாக எண்ணெய் தடவிப்பேன் நான் கொஞ்சம். ஸோ இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ரவுண்டாலாம் வரணும்னு இல்லைங்க. ஸோ இப்படியே தேய்ச்சி விட்டுருவேன். எப்படி வருதோ அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும்.
இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம தேய்ச்சி எடுத்துடுவோம். நான் எல்லா சப்பாத்தியும் மொத்தமாக செய்ய மாட்டேன். ஒரு 5 5 சப்பாத்தியாக அந்த செய்வேன். மொத்தமே ஒரு 10 12 சப்பாத்தி தான். அதுலேயுமே 6 6 5 12 சப்பாத்தினா ஒரு 6 6 அந்த மாதிரி செஞ்சு வேக வச்சு எடுத்துடுவேன். மொத்தமாக செஞ்சு போட மாட்டேன். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி. இது மாதிரி நம்ம வந்து இன்னும் ஒரு 5 6 சப்பாத்தி செஞ்சிடுவோம். வானலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சீரகம் தாளிச்சிடுவோம். இந்த வதக்கின சாமான்லாம் ஆறிடுச்சு. இதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். ஸோ சீரகம் பொரிஞ்ச உடனே இதை சேர்த்துடலாம். ஸோ பொரிஞ்செடுத்து நம்ம வந்து பச்சை மிளகா இஞ்சி சேர்த்துருக்கோம். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காரம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. தேவையான உப்பையும் போட்டுடலாம். நம்ம காய் இது வதக்கும் போது, வெங்காயம் தக்காளி வதக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருந்தேன். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அந்த அளவு போட்டுடுறேன். நம்ம இதில் வந்து சேர்க்கலை. பயறு வேக வைக்கும்போது, டபுள் பீன்ஸ் வேக வைக்கும்போது நம்ம வந்து உப்பு சேர்க்கலை, மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்த்துருந்தோம். இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த காரப்பொடி இந்த மஞ்சள் பொடியோட கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த வேக வச்ச டபுள் பீன்ஸையும் சேர்த்துடுவோம். கொஞ்சம் மிக்சி ஜாரையும் அலம்பி சேர்த்துடலாம்.
நம்மளுக்கு எந்த அளவு கிரேவியோட இது வேணுமோ, திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். திக்னஸ் பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா நம்ம கொஞ்சம் வெந்நீர் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போவே பாருங்கள் திக்காக தான் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ ஒரு அரை டம்ளர் வெந்நீர் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நான் வந்து வெறும் தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா கொத்தமல்லி நிறைய சேர்த்துருந்ததுனால நான் வந்து கொத்தமல்லி தூள், தனியா தூள் வந்து சேர்க்கலை. இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே நல்ல வாசனையாக இருக்கும், கொத்தமல்லி வாசனையாக. இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து கசூரி மேத்தி மாத்திரம் தூவி விட்டுடலாம், அவ்வளோதான். நம்மளுக்கு double beans kurma ready. Chapati with double beans kurma. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதிச்செடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணலாம். நான் நிறைய எண்ணெய் விடலை, கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஆயில் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம சப்பாத்தி இடும்போது வேறு கொஞ்சம் ஆயில் சேர்த்துறோம். அப்புறம் அதை வந்து சப்பாத்தி எடுக்கும்போது கொஞ்சம் அப்போ வேறு நம்ம வந்து சப்பாத்தி சுடும்போது வேறு கொஞ்சம் ஆயில் சேர்ப்போம். அதனால் நான் குருமாவில் ரொம்ப எண்ணெய் சேர்க்கலை. ஸோ இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கசூரி மேத்தியை தூவி விட்டுடலாம். So ready, double beans kurma ready. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மெத்தேடில் நம்ம வந்து காராமணி கவு பீன்ஸ் இருக்குல்ல, அது செய்யலாம். அதுக்கப்புறம் ராஜ்மா எல்லாமே இதே சேம் பேசிக் வந்து கிரேவி வந்து இதுதான். நம்ம வந்து இதை மாத்திரம் நம்ம வேறு வேறு மாற்றி போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து இதில் செய்யலாம், கொண்டக்கடலையிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த சன்னா மாதிரி அது மாதிரி செய்யலாம். அதுக்கு அந்த சன்னா மசாலாலாம் போடுவோம். அது இல்லாமல் நம்ம ஆர்டினரியாக அப்படி கூட செய்யலாம். ஸோ நம்மளுக்கு வந்து டபுள் பீன்ஸ் குருமா ரெடி. இப்போ அடுத்து நம்ம சப்பாத்தி வந்து தேய்ச்சிட்டோம். அதை நம்ம வந்து கல்லில் போட்டு வெந்து எடுத்துடுவோம்.
ஸோ கல் காஞ்சிட்டு நம்ம இந்த சப்பாத்தியை போட்டுடுவோம். ஒரு பக்கம் வேகட்டும்.
700 ஆவாஸ்டர்.
ஒரு கொஞ்சம் பக்கம் வெந்துட்டு நம்ம கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டுட்டோம். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுருவோம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் செஞ்சு எடுத்துடுவோம். எப்படி வந்து இதாக வந்து பாருங்கள். அதுக்கு தான் அந்த எண்ணெய் விட்டு நான் இது கூட மடித்து தேய்ச்சோன்னே நம்மளுக்கு வந்து நல்லா உப்பி வரும், கொஞ்சம் நல்லா வேகும். அதை எடுத்துடலாம். சப்பாத்தி குருமா ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.